இப்ப அதுல சொன்னீங்க இன அழிப்பு, இன அழிப்பு பாருங்க பாருங்க, இன அழிப்பு என்பதை பற்றி நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு எப்படி கொண்டு போறோம்னு பேசுவாங்க.
பொறுங்க பொறுங்க சிவான் விடுங்க.
இன அழிப்பு அல்ல, இது நடந்தது இன அழிப்பு அல்ல என்று சொல்லக்கூடியவரோடு கூட இயங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். அவர்களுக்கான பதில் என்ன? அப்ப அப்படியான ஆட்களை வச்சிருக்க
அவர் போயெல்லாம் இரண்டாவது இப்ப தமிழரசு கட்சி சார்ந்த கேள்விகள். இப்ப தலைவர் உப உபபொருளாளர் செயலாளர் முக்கிய பொறுப்பில் உள்ளாக்கள் பேஸ் பண்ணி தான் ஆகணும். ஊடகங்களுக்கு தயவு செய்து பதில்களை தந்துட்டு போகலாம்.
யாருக்கும் தெரியும்.
தலா ஒவ்வொரு கேள்வியா, தலா ஒவ்வொரு கேள்வி ப்ளீஸ்.
என்ன பொறுத்தவரை எவ்வளவு பேரையும் நாங்கள் ஏமாத்துறது சரியில்லை. செய்ய வேண்டிய வேலை எல்லாரும்.
ஆண்டுகளுக்குள் ஏறக்குறைய தொள்ளாயிரத்தி ஐம்பது குடும்பங்களை குடியேற்றியிருக்கிறார். தொள்ளாயிரத்தி ஐம்பது குடும்பங்களை குடியேற்றியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அவர்கள் அங்கே தொடர்ந்து வாழ்வதற்கான வாழ்வாதார வசதிகளையும் செய்து கொடுத்துக் கொண்டிருக்கிறார். அதை விடவும் திருகோணமலையிலே இருந்து இந்தியா சென்ற ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களை அடையாளப்படுத்தி இருக்கிறார். அந்த குடும்பங்களோடு தொடர்பு கொண்டிருக்கிறார். இந்திய தூதரோடு பேசி அந்த ஆயிரத்தி ஐநூறு பேரையும் மீண்டும் திருகோணமலையிலே குடியேற்றுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதற்கான பணிகளிலே ஈடுபட்டிருக்கிறார். எனவே திருகோணமலையை மீண்டும் அது ஒரு தமிழர்கள் எண்ணிக்கை சற்று அதிகரிக்கின்ற தளமாக மாற்ற வேண்டும் என்ற முயற்சிகள் அங்கே பலவாறாக இடம்பெறுகின்றன. அவ்வாறான அவருடைய முயற்சிகளுக்கு இங்கே நாமும் உதவி செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு செய்தியை இந்த இடத்திலே பதிவு செய்து கொண்டு, அடுத்து மதிப்புக்குரிய கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சிறிதரன் அவர்களை நாங்கள் பேச அழைக்கின்றோம். அதற்கு முன்பாக அவரை பற்றிய ஒரு அறிமுகம். ஏற்கனவே நான் ஐயாவை பற்றி சொன்னதை போல கனடாவுக்கு வருவதற்கு முன்பே எங்களுக்கு ஆலயம் தெரியும். என்னவென்றால் தொண்ணூறாம் ஆண்டு கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய கலை கலாச்சார பொறுப்பு கலை பண்பாட்டு கழக பொறுப்பாளர் நான். அந்த வேளையில் நாங்கள் அங்கே பட்டிமன்றம் நடத்துவோம். நானும் பேசுவேன், கூடவே துடிப்பான அழகான இளைஞனாக அவரும் பேசுவார். நாங்கள் தொண்ணூறாம் ஆண்டு அவர் அங்கே ஆசிரியர், அங்கே ஆசிரியராக இருந்தார். கிளிநொச்சி மண்ணை நன்கு அறிந்தவர், நல்ல பட்டிமன்ற பேச்சாளர். நாங்கள் சில மேடைகளிலே ஒன்றாக அங்கே பேசி இருக்கின்றோம். பிறகு அவ்வாறு இந்த அனுபவங்கள் பல ஒரு பல வடிவங்களிலே தொடர்ந்தன என்பது ஒரு செய்தி. அவரை பற்றி நான் அறிமுகப்படுத்த வேண்டியதில்லை. நீங்கள் எல்லோரும் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக அவர் சார்ந்த பல்வேறு செய்திகளை அறிந்திருப்பீர்கள், பணிகளை அறிந்திருப்பீர்கள். அவருடைய உரையினூடாக அடுத்து நாங்கள் தமிழ் மக்கள் சார்ந்து எங்கே செல்ல போகின்றோம், திசை என்ன என்பது பற்றிய விளக்கங்களை அவரிடமிருந்து நாங்கள் ஆழமாக எதிர்பார்க்கின்றோம். வாருங்கள்.
இன்றைய இந்த காலை பொழுதிலே கனடா மண்ணிலே உங்களோடு சந்திக்கின்ற வாய்ப்பை தந்த இறைவனுக்கு முதல் நன்றிகள். இந்த நிகழ்வுக்கு தலைமை வகிக்கின்ற என் அன்புக்குரிய நண்பர் விவேகானந்தன் அவர்களே, இந்த நிகழ்விலே ஆசியுரை வழங்கி அமர்ந்திருக்கின்ற குருக்களையா அவர்களே, என்னுடைய சக நாடாளுமன்ற உறுப்பினராக இந்த மண்ணிலே நீண்ட காலம் வாழ்ந்து பல பணிகளாற்றி சிறை சென்று காந்தியம் காலம் தொடக்கம் இன்று வரை தன்னுடைய அயராத பணிகளை ஆற்றி வருகின்ற இன்றைய மக்களால் தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கோதாசனன் அவர்களே, என்னுடைய உறவினரும் பள்ளிக்கால நண்பருமான நண்பர் தவக்குமார் அவர்களே, இந்த மண்டபத்திலே கூடியிருக்கின்ற என் அன்புக்குரிய உறவுகளே, மூத்த தலைவர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, பிள்ளைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நாங்கள் வந்ததன் நோக்கம் கனடா அரசாங்கத்தினுடைய ஒரு அழைப்பு கிடைத்திருந்தது. குறிப்பாக தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட இன அழிப்பு தொடர்பிலே, தமிழ் மக்களுடைய மனித உரிமை மீறல்கள் தொடர்பிலே, தமிழ் மக்களுக்கு நடந்த போர்க்குற்றங்கள் தொடர்பிலே, மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பிலே தொடர்ந்தும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கின்ற அந்த பிரேரணை தொடர்பில் உங்களுடைய கடுமையான முயற்சிகள் காரணமாகவும் உங்கள் எல்லோருடைய ஒத்துழைப்பு காரணமாகவும் என்னுடைய கோ கண்ட்ரிஸ் நாடுகளில் இணை அனுசரணை நாடுகளில் ஒன்றாக இருக்கின்ற கனடாவினுடைய செயல்பாடுகள் முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது. அவ்வாறான அந்த கனடாவினுடைய முக்கியத்துவத்தினுடைய ஒரு பகுதியாக இன்றைக்கு தொடர்ந்து அந்த எங்களுக்கு எதிராக நடைபெற்ற இன அழிப்பு, மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள், மனிதாபிமானத்துக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பிலே அடுத்த கட்ட தொடர் நடவடிக்கைகளை எவ்வாறு கொண்டு செல்வது, அதனை கொண்டு செல்வதில் இருக்கின்ற இடையூறுகள் என்ன, புதிய அரசு ஒன்று அங்கு பதவியேற்றிருக்கிறது, அவை இதனை நகர்த்தி செல்வதிலே என்ன என்ன காரியங்களை ஆற்றலாம் என்பது தொடர்பிலே கனடாவினுடைய உதவி பிரதம உதவி பிரதி அமைச்சராக இருக்கின்ற வெல்டன் தலைமையில் அவருடைய குழுவினரை சந்திப்பதற்கான அழைப்பு வழங்கப்பட்டிருந்தது. அந்த அழைப்பின் பிரகாரம் நான், சார்ல்ஸ் நிர்மலநாதன், அண்ணன் கோதாசன் ஆகியோர் சந்திப்பதற்காக முயற்சி செய்திருந்தோம். அதிலே சார்ல்ஸ் அவர்களுடைய வருகை வர முடியாமல் இருந்தது. கோதாசன் அவர்கள் உடல்நிலை காரணமாக இங்கு வந்த பிற்பாடு ஏற்பட்ட உடல் பிரச்சனை காரணமாக அவர் அங்கு வர முடியவில்லை. இருந்தாலும் அந்த நீண்ட பயணத்தில் மிகவும் கனதியான பெருமதியான அந்த சந்திப்பிலே நான் கலந்து கொண்டிருந்தோம். அவர்கள் எங்களோடு பேசிய விடயங்களில் பல்வேறுபட்ட கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரங்கள் இந்த அடுத்த கட்ட நகர்வுகள் பற்றியது எவ்வாறு கொண்டு செல்வது, தொடர்ந்தும் தொடர்ந்தும் பதினைந்து ஆண்டுகளாக நாங்கள் போர்க்குற்றம், மனித குலத்துக்கு எதிரான குற்றம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். சரி, இதுக்கு என்ன தீர்வு, இதனை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதென்றால் இப்ப இதை ஒரு சர்வதேச நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்வதா அல்லது ஒரு சர்வதேச நீதி தீர்ப்பாயத்துக்கு கொண்டு செல்வதா, இதற்கான தீர்வுகளை எவ்வாறு பெற்றுக்கொள்வது, அதுக்கான வழிமுறை என்ன என்ற விடயங்கள் தொடர்பிலேயே மிக கூடுதலாக ஆராயப்பட்டது. குறிப்பாக மியன்மார் நாட்டிலே ரோஹிங்கிய மக்களுக்கு எதிராக நடந்த இனப்படுகொலை என்பதற்காக பல நாடுகள் அவர்களுக்கு ஆதரவான குரலை முன்வைத்திருக்கிறார்கள். அதனை ஐசிசி ஐசிஜே வரைக்கும் கொண்டு சென்றிருக்கிறார்கள். ஒரு சர்வதேச விசாரணையை நோக்கி மெல்ல அதை நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். அண்மையிலே உக்ரைனில் ரஷ்யா நடத்திய ஒரு மனித படுகொலை தொடர்பில் கிட்டத்தட்ட முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் இறந்த விடயம் தொடர்பில் தென்னாப்பிரிக்கா இதனை ஒரு சர்வதேச தளத்துக்கு கொண்டு சென்றிருக்கிறது. காசாவிலே இஸ்ரேல் நடத்துகின்ற யுத்தம் தொடர்பில் உலக நாடுகள் அதனை சர்வதேச இடத்துக்கு கொண்டு செல்கின்றன. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி நாற்பத்தாறாயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டும் காணாமலும் ஆக்கப்பட்டார்கள் என்பதை அரசியல் தலைவர்கள் யாரும் சொல்லவில்லை. மன்னாரினுடைய பேராயராக இருந்த ராயப்பு யூசப் அவர்கள் நல்லிணக்க ஆணைக்குழுவுக்கு முன்னால் அளித்த சாட்சியமும் அந்த ஆவணங்களும் இன்றைக்கு உலகத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஆவணமாக பார்க்கப்படுகிறது. அதற்கு பின்னர் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையத்தினுடைய ஆணையாளராக அந்த நேரம் இருந்த நவநீதம் பிள்ளை அவர்களுடைய நியமனத்திலே வந்த ரட்னர் தலைமையிலான ஜஸ்மின் சூக்காவை கொண்ட குழுவினர் இலங்கை வந்து செய்த ஆய்வின் பிரகாரமும் அவர்களும் கிட்டத்தட்ட எழுபதாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் காணாமலும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்டவர்களுக்கு அடையாளங்களை காண முடியவில்லை, கேட்க முடியவில்லை என்ற வார்த்தைகளை பதிவாக செய்திருந்தார்கள். இவை விசாரிக்கப்பட வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருந்தார்கள். இதற்கு பிறகு இலங்கை மீதான விசாரணை இப்பொழுதும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அது ஒரு சர்வதேச தரம் வாய்ந்ததாக அமையவில்லை. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு செப்டம்பரிலே இலங்கை அரசு மனித உரிமைகள் ஆணையத்திலே சொன்னது, நாங்கள் நிலைமாறுகால நீதி பொறிமுறையின் அடிப்படையில் நாங்கள் நாட்டுக்குள் விசாரிப்பதற்கு சர்வதேச நீதிபதிகள், சர்வதேச சட்டத்தரணிகள், சர்வதேச தொழில்நுட்ப உத்தியோகத்தர்களுடைய டெக்னிக்கல் சப்போர்ட்டை நாங்கள் பெற்று இதற்கு நாங்கள் ஒரு கலப்பு நீதி முறையிலே தீர்ப்பு வழங்குகிறோம் என்று அந்த நேர அயலுறவுத்துறை அமைச்சர் மங்கள சமரவீர அவர்கள் மிக தெளிவாக ஏற்றுக்கொண்டிருந்தார். ஆனால் அவருக்கு பிற்பாடு கோட்டாவின் தலைமையிலே வந்த அரசு அயலுறவுத்துறை அமைச்சராக இருந்த அலி சப்ரி அவர்கள் நாங்கள் அதனை ஏற்க மாட்டோம் என்று மிக தெளிவாக தங்களுடைய செய்தியை சொன்னார். ஒருவர் சொன்னார், நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், விசாரிக்கிறோம், இதனை ஒரு கலப்பு முறையாக கொண்டு செல்கிறோம், அதற்காக காணாமலாக்கப்பட்ட அலுவலகத்தை அமைக்கிறோம் என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் அவருக்கு பிறகு வந்த அரசு அதனை நூறு வீதம் நிராகரித்தார்.
இப்பொழுது வந்திருக்கிற அரசு கடந்த செப்டம்பர் மாதம் இந்த தீர்மானம் மீண்டும் கவனத்துக்கு எடுக்கப்பட்டு கால நீடிப்பு வழங்கப்படுகிற பொழுது இவர்கள் சொன்னார்கள், மூன்று பேர் தான் அவர்கள் இருந்தார்கள். ஜனாதிபதியோடு ஒரு பிரதமரும் இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களாக ஒரு கேபினட் இருந்தார். இவ்வளவு காலமும் அந்த கேபினட்டை விட அவர்கள் இந்த கேபினட்டிலே போட்டு தீர்மானத்தை எடுத்துக் கொடுத்தார்கள். நாங்கள் இதிலே இந்த இதை எதிர்க்கிறோம், நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அவை இது ஒரு மிக நெருக்கடிக்குள் நாங்கள் இருக்கிற சூழல். அவை தொடர்ச்சியாக நாங்கள் இதனை கொண்டு செல்ல வேண்டிய, அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த வேண்டிய அந்த தொடர் நடவடிக்கை தொடர்பில் தான் நாங்கள் கனடாவினுடைய ஒட்டாவாவிலே இந்த சந்திப்பில் கலந்து கொண்டிருந்தோம். அதனுடைய முயற்சிகளை எல்லா வழிகளிலும் நாங்கள் மேற்கொள்கின்றோம். இது எங்களுக்கு முன்னாலே இருக்கின்ற இது ஒரு மிகப்பெரிய பெருமதி வாய்ந்த ஒரு பிடி. இதிலிருந்து நாங்கள் தவறி போனாலும் அல்லது எங்களுடைய கையை விட்டு அது தவறி சென்றாலும் எங்களுக்கு சில வேளைகளில் அந்த விடயங்கள் அல்லது அது தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை செய்ய முடியாமல் போகலாம். தமிழர்களுக்கு இன்று இருக்கின்ற ஒரு சக்தி இந்த சர்வதேச விசாரணை. குறிப்பாக இவ்வளவு மக்கள் கொல்லப்பட்டது, ஒரு இன அழிப்பு நடைபெற்று என்பதற்கான ஆதாரங்கள் உண்டு. அதனை நாங்கள் இன்னும் சரியாக உறுதிப்படுத்தப்படவில்லை என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் அதுக்கான எவிடன்ஸ்கள் தேடப்படுகிறது, சேர்க்கப்படுகின்றது. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டதற்கான சாட்சியங்கள் உண்டு, கையாலே ஒப்படைக்கப்பட்ட கண்கண்ட சாட்சியங்கள் உண்டு. இவையெல்லாம் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டதன் அடிப்படையில் தான் இது ஒரு கனடியான விடயமாக கையாளப்படுகிறது. இன்று எங்களுக்கு முன்னாலே அந்த செயல்பாடு சில வேளைகளில் இல்லாமல் போனால், அது எங்களுடைய கையை விட்டு செல்லுமானால் நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு நோக்கி செல்வதற்கான ஒரு சர்வதேச அங்கீகாரம் எங்களுக்கு இல்லாமல் போய்விடும். அதனால் தான் இந்த விடயத்திலே அநேகமாக ஈடுபாடுடைய நாடுகளோடு தொடர்ச்சியான பேச்சுவார்த்தைகளில் நாங்கள் ஈடுபடுகிறோம். அந்த விடயம் தொடர்பில் நாங்கள் மட்டுமல்ல, தமிழ் தேசியத்தோடு இருக்கின்ற கட்சிகள் பலரும் ஈடுபடுகின்றன. அவர்கள் அதற்குரிய ஆவணங்களை எவிடன்ஸை தேடிக் கொடுக்கின்ற விஷயங்களிலும் ஈடுபட்டிருக்கிறார்கள். புலம்பெயர் நாடுகளில் இருக்கின்ற பல அமைப்புகள் அதில் தீவிரமாக செயல்படுகின்றன. அதனால்தான் இந்த நாடுகள் கூட அதிகமான கவனம் செலுத்துகிறார்கள். இந்த டயஸ்போரா ஒரு பலமானதாக இருப்பதனால் அதன் அந்த காரணமும் இதற்கான ஒரு பக்குவத்தை தந்திருக்கிறது. ஆகவே இது ஒரு முயற்சி. இந்த முயற்சியினுடைய பாற்பட்ட பயணம்தான் எங்களுடைய வருகை. அதனுடைய தொடர்ச்சியாக நாங்கள் வந்த இடங்களிலே உங்களோடு நாங்கள் சந்திக்கின்ற வாய்ப்புகள் கிடைத்ததற்கு முதல் நன்றிகள் உங்கள் எல்லோருக்கும். முக்கியமாக இந்த ஒரு புதிய அரசு இலங்கையிலே ஆட்சி பீடமேறி இருக்கிறது. வரலாற்றிலே குடும்ப ஆட்சிகள் அல்லது ஒரு லிபரல் டைப் என்று சொல்லப்படுகிற மிதவாத அரசியல் தலைவர்களில் இருந்து புரட்சிகர அரசியலை முதன் முதல் இலங்கையில் அறிமுகம் செய்த ஆயுத ரீதியான கிளர்ச்சியை உருவாக்கிய ரோகண விஜயவீர தலைமையில் உருவாக்கப்பட்ட ஜேவிபி எழுபத்தொன்றுகளில் தன்னுடைய அந்த கிளர்ச்சி தோற்று போன பிற்பாடு எண்பத்தி ஒன்பதுகளில் எண்பத்தி ஏழாம் ஆண்டு இலங்கை இந்திய ஒப்பந்தத்தினூடாக கொண்டுவரப்பட்ட தீர்மானத்துக்கு எதிராக, இந்திய பொருட்களுக்கு எதிராக, இந்திய நடவடிக்கைகளுக்கு எதிராக திரும்பவும் ஒரு ஆயுத போராட்டத்தை அவர்கள் முன்னெடுத்த அந்த காலகட்டத்தில் அவர்கள் அழிக்கப்பட்ட இடத்தில் இருந்து மெல்ல மெல்ல தங்களை கட்டி வளர்த்து அவர்கள் கொண்டு வந்த அரசியல் காலமும் சூழலும் அவர்களுக்கான ஒரு வாய்ப்பை கொடுத்திருந்தது. கோட்டபாயவுடைய வருகை, ஊழல் நிறைந்த அரசுகளுடைய செயல்பாடுகள், அதற்கு பிற்பாடு சிங்கள மக்களிடம் இருந்த மாற்றங்கள், அரகலய போராட்டங்கள் என்பது இலங்கையினுடைய அரசியலிலே ஒரு அரசியல் இடைவெளியையும் மக்களிடம் ஒரு மாற்று சிந்தனைகளையும் கொண்டு வந்தது. சிங்கள இளைஞர்கள் பலர் கடவுச்சீட்டுகளை பெற்று நாடு கடந்து செல்லுகின்ற அளவுக்கு அந்த நாட்டினுடைய பொருளாதாரம் வீழ்ச்சியை நோக்கி போயிருக்கிறது. சிங்கள இளைஞர்கள் கடவுச்சீட்டு காரியாலயத்திலே காலை மூன்று மணிக்கு காவல் நின்று அந்த கடவுச்சீட்டு புத்தகங்களே இல்லை என்று சொல்ற அளவுக்கு இலங்கையினுடைய நிலைமை மாறியிருந்தது. இந்த களச்சூழல்கள் தேசிய மக்கள் சக்தி என்ற என்பிபிக்கான ஒரு பெரிய அரசியல் வாசலை திறந்து விட்டிருக்கிறது. இந்த அரசியல் வாசலை சரியாக பயன்படுத்திக் கொண்டார்கள். அவரிடம் இருந்த அந்த எழுச்சி, மக்களோடு இருந்த ஊடாட்டம், மக்களுக்குள் அவர்கள் கடந்த முப்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு மேலாக ஆற்றிய பணிகள் அவர்களை ஒரு தேசிய எழுச்சியாக, தேசிய சக்தியாக மாற்றியிருக்கிறது. ஜனநாயக ரீதியாக மக்களால் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஜனாதிபதி நாற்பத்தி மூன்று வீதமான வாக்குகளை பெற்றிருந்து ஜனாதிபதியாக வந்திருந்தாலும் இரண்டாவது விருப்பு வாக்கு சேர்க்கப்படுகிற பொழுதும் அவரே முன்னிலையில் இருந்த காரணத்தால் அவர் ஜனாதிபதியாக சட்டப்படி தெரிவு செய்யப்பட்டார். அவர் ஜனாதிபதியாக ஒருவர் தெரிவு செய்யப்படுகிற பொழுது அவருடைய கட்சி சார்ந்த ஏனைய கட்சிகள் மீது மக்களுக்கு இருந்த நம்பிக்கையினமும் கோபமும் அவர்கள் பேரெழுச்சியாக சென்று அவர்களுக்கு வாக்களிக்கிற ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்தது. அதிலும் இது ஒரு விகிதாசார தேர்தல் முறை. தொகுதி வாரி தேர்தல் முறையில் ஜே ஆர் ஜெயவர்தன ஐந்து ஆறில் ஐந்து பெரும்பான்மையை எழுபத்தி ஏழுகளில் பெற்றிருந்தார். ஆனால் இது விகிதாசார தேர்தல் முறையில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை பெறுகின்ற அளவுக்கு ஒரு மாற்றம் என்பது சிங்கள மக்களிடம் வந்திருக்கிற பெரிய மாற்றம். சிங்கள இளைஞர்களிடம், சிங்கள மக்களிடம் எதிர்காலம் பற்றிய ஒரு எண்ணத்தை அது கொடுத்திருக்கிறது. அதே சமகாலத்தில் போராடி போராட்டத்தினூடாக இந்த மண்ணிலே பல ஆயிரக்கணக்கானவர்களை விதைத்து பல லட்சம் மக்களை இழந்து கோடிக்கணக்கான சொத்துக்களை இழந்து மிகப்பெரிய டயஸ்போராக உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய இனம் தன்னுடைய தேசிய எழுச்சியிலிருந்து மெல்ல இறங்கி இருக்கிறது. ஒரு தற்காலிக பின்னடைவை சந்தித்திருக்கிறது. அதைத்தான் நான் கோதாசன் அவர்கள் சொன்னார். அதற்கான காரணங்கள் என்ன? எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு அரசியல் யாப்பு கொண்டு வரப்படுகிற பொழுது எங்களுக்கு இருந்த சிறு பாதுகாப்பு பறிக்கப்பட்டது. எழுபத்தெட்டு அரசியல் யாப்பு வருகிற பொழுது ஜே ஆர் ஜெயவர்தனை ஆணை பெண்ணாகவும் பெண்ணை ஆணாகவும் மாற்றுவதை தவிர அனைத்து அதிகாரங்களும் அது இருப்பதாக அவர் அந்த நேரம் கோஷமிட்டார்.
ஆனால் எழுபத்தி ரெண்டிலேயோ எழுபத்தெட்டிலேயோ அல்லது அதுக்கு முதல் இருந்த அரசியல் விஷயங்களில் தமிழருடைய உரிமைகள் தொடர்பிலே சரியாக தமிழர்களிடம் எந்த விருப்பங்களும் கேட்கப்பட்டிருக்கவில்லை. ஆனால் இனி வரப்போகின்ற இந்த அரசாங்கம் ஒரு புதிய அரசியல் அமைப்பை கொண்டு வர முயற்சிக்கிறார். இந்த அரசியல் அமைப்பை அவர்கள் கொண்டு வருகிற பொழுது நாங்கள் அண்மையிலே ஒரு பாராளுமன்ற குழுவின் தலைவராக எனது தலைமையில் நாங்கள் எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஜனாதிபதியை சந்தித்த பொழுது முதலாவதாக என்னால் வைக்கப்பட்ட கோரிக்கை, நாங்கள் இந்த நாட்டினுடைய ஒரு தேசிய இனமாக, உங்களுக்கு இருக்கின்ற அதே தேசிய தனித்துவங்களோடு வாழுகின்ற ஒரு இனமாக, உங்களை மதித்து உங்களுடைய மொழி, நிலம், பண்பாடு, கலாச்சாரம், உங்களுடைய தனித்துவம், அடையாளங்களை நாங்கள் மதிக்கின்ற அதே நேரம் அதே சம அந்தஸ்துடைய இனமாக நாங்களும் இருக்கிறோம். ஆகவே நாங்கள் இந்த நாட்டினுடைய உங்களுடைய சம பங்காளிகளாக வாழ்வதற்கு சமஷ்டி அடிப்படையிலான நாங்களும் எங்களை ஆளுகின்ற ஆட்சி முறையில் உலக நாடுகளில் இருக்கின்ற பல்வேறுபட்ட சமஷ்டிகளை மையமாக வைத்து ஒரு அரசியல் தீர்வை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். குறிப்பாக நாங்கள் அந்த இடத்திலே நான் குறிப்பிட்டு சொன்னது, சுவிட்சர்லாந்திலே ஒரு வகையான சமஷ்டி உண்டு, கனடாவிலே கியூபெக்கு வழங்கப்பட்டிருக்கிற விசேட அதிகாரங்களுடன் கூடிய கனடாவினுடைய சமஷ்டி நாடாளுமன்றம் உண்டு, பெல்ஜியத்தில் இருக்கின்ற சமஷ்டி அடிப்படையிலான அந்த அரசியல் அமைப்பு முறை இருக்கிறது. ஒற்றையாட்சி நாடாக பிரித்தானியா இருந்தாலும் கூட அயர்லாந்து பிரிந்து சென்றது போல ஸ்காட்லாந்து பொதுசன வாக்கெடுப்பின் மூலம் பிரிந்து சென்று செல்வதற்கான தயார் நிலை அடைந்தது போல ஒரு தங்களை தாங்கள் ஆளுகின்ற அந்த ஆட்சி முறையுடன் கூடிய கௌரவமான நீடித்து நிலைக்கக்கூடிய ஆட்சி முறை தமிழர்களுக்கு வழங்கப்படுகிற பொழுது இலங்கை என்ற நாட்டை வளர்ப்பதற்கு நாங்கள் எந்த நேரமும் தயாராக இருக்கிறோம். அது உங்களுடைய வளர்ச்சிக்கானதாக மாறும். ஒரு சின்ன எக்ஸாம்பிளையும் நான் குறிப்பிட்டிருந்தேன். மலேசியாவிலே பினாங்கு மாநிலம் அதிகமான தமிழர்களை கொண்ட ஒரு மாநிலம். மலேசியாவுடைய பொருளாதாரம் விழுந்த பொழுது மலேசியா கை கொண்ட ஒரு யுக்தி, அங்கிருக்கிற தமிழர்கள் நீங்கள் வெளிநாடுகளில் இருக்கின்ற முதலீடுகளை உங்களுக்கு கொண்டு வாருங்கள், உங்களுக்கு தனித்துவமான நிதி அதிகாரம் தரப்படுகிறது. அவர்கள் முதலீடுகளை கொண்டு வந்தார்கள். அது பினாங்கு மாநிலத்தை மட்டுமல்ல மலேசியாவுடைய பொருளாதாரத்தையும் உயர்த்தியது. அதே போல வடக்கு கிழக்கு என்பது மரபு வழி வரலாற்று ரீதியான தொன்ம அடையாளங்களை கொண்ட தமிழர்களுடைய நிலப்பிரதேசம். எங்களுக்கான அந்த நிதி அதிகாரம், எங்களுடைய நில அதிகாரங்கள், எங்களுக்கான காவல்துறை அதிகாரங்கள் என்பது வழங்கப்பட்டு இந்த நாட்டுக்குள் ஒரு தீர்வு முயற்சியை நீங்கள் மேற்கொண்டால் அது எங்களை மட்டுமல்ல உங்களையும் உயர்த்தும் என்ற செய்தி சொல்லப்படுகிற பொழுது அவர் சொன்னார், நாங்கள் இன்னும் மூன்று ஆண்டுகளுக்குள் ஒரு புதிய அரசியல் அமைப்பை கொண்டு வருவோம். கொண்டு வரும் பொழுது நாங்கள் அதை பற்றி பேசுகிறோம்.
ஆனால் சமஷ்டி என்பது சிங்கள மக்களிடம் அது ஒரு தனிநாடு போல பேசப்படுகிறது. அதே நேரம் ஒற்றையாட்சி என்பது தமிழ் மக்களிடம் சந்தேகத்தோடு பார்க்கப்படுகிறது. நாங்கள் இந்த விடயங்கள் பற்றி பேசி புதிய அரசியல் அமைப்பில் அதனை கொண்டு வர காத்திருக்கிறோம் என்ற செய்தியை சொன்னார். இதில் நீங்கள் ஒரு விஷயத்தை மிக கவனமாக பார்க்க வேண்டும். இவ்வளவு காலமும் ஒரு அரசியல் அமைப்பு இலங்கையில வருகிற பொழுது மக்களிடம் அது பொதுசன அபிப்பிராய வாக்கெடுப்புக்கு விட தேவை.
இவளை ஒரு மிக குறுகிய நேரம், ஒரு பத்து நிமிடங்கள் ஊடகங்களுக்காக ஒதுக்குகின்றோம். இங்கே இருப்பார்கள், நீங்கள் பேசலாம். நீங்கள் இங்கே அவர்கள் இருப்பார்கள். நீங்கள் கூட்டம் முடிந்த பிறகு கொண்டு பேசி செல்ல முடியும். இவளை இன்னும் ஒரு மதிப்பளிப்போம். சந்திரன் ரைடிங் ஸ்கூல் அதிபர் வட்டகச்சியை சேர்ந்தவர் இப்போது இங்கே வரைப்பயிற்சி செய்கின்றார். வாருங்கள். இன்னும் ஒரு நிகழ்ச்சி இருப்பதால் மதிப்புக்குரிய பாசனர்கள் இப்போது இன்னும் ஒரு நிகழ்ச்சி இருப்பதால் மதிப்புக்குரிய பாசனர்கள் இப்போது புறப்படுகின்றார். அவருக்கு நாங்கள் கொடுப்போம்.
இல்ல இல்ல அவர் போயெல்லாம் இரண்டா இப்ப தமிழரசு கட்சி சார்ந்த கேள்விகள் இப்ப தலைவர் உப உப பொருளாளர் செயலாளர் முக்கிய பொறுப்பில் உள்ளாக்கள் பேஸ் பண்ணி தான் நான் ஒன்றும் ஊடகங்களுக்கு தயவு செய்து பதிலோட தந்துட்டு போகலாம்.
அது தெரியும். என்ன பொறுத்தவரை எவ்வளவு பேரையும் நாங்கள் ஏமாத்துறது சரியில்லை.
தலா ஒவ்வொரு கேள்வியா தலா ஒவ்வொரு கேள்வி ப்ளீஸ்.
செய்ய வேண்டிய வேலை எல்லாருடையும் திருப்தியாக அவர் பேசியிருக்கிறார், அது உண்மை. ஆனா நாங்கள் ஒருத்தையும் குழப்பம் வரையில்லை. ஆனா ஆதரிக்க வந்தது நீங்க தவறா கருத்தா போடும்.
நீங்கள் ஊடகங்களுக்கு தலா ஒவ்வொரு கேள்வி. இது தமிழரசு கட்சி
நாங்கள் எதிர்காலத்தை எப்படி கட்டி அமைக்கணும்னு எதிர்பார்த்து வந்திருக்கிறோம். இந்த நிலைமையில உங்களோட பதில் இப்ப அதுல சொன்னீங்க இன அழிப்பு, இன அழிப்பு பாருங்க, இன அழிப்பு பாருங்க பாருங்க பாருங்க, இன அழிப்பு என்பதை பற்றி நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு எப்படி கொண்டு போறோம்னு பேசுவாங்க.
போருங்க போருங்க சிவான், ஊடகங்களை கேள்வி கேட்க விடுங்க.
இன அழிப்பு அல்ல, இது நடந்தது இன அழிப்பு அல்ல என்று சொல்லக்கூடியவரோடு கூட இயங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். அவர்களுக்கான பதில் என்ன? அப்படியான ஆட்களை வச்சு இயக்கத்தோடு ஒரு அமைப்போடு நீங்கள் செயற்பட்டு கொண்டிருந்தால் அந்த ஏன் நாங்கள் இவ்வளவு எழுபது வரையும் வெளியில இருந்து கஷ்டப்படுறோம் என்றால் எங்களுடைய அரசியல் போக்கில் உள்ள மெலிவு தன்மை தான். நாங்கள் அதனால தயவு செய்து நீங்கள் எல்லாரையும் பேஸ் பண்ணுங்க. நாங்க ஒரு தரம் குழப்படி பண்ண மாட்டோம். தயவு செய்து நாங்கள் அவைகளுக்கு பொறுப்பா சொல்றோம். எல்லாரும் ஆர்வத்தோட வந்தாங்க.
ஊடகங்களுக்கு ஒரு கேள்வி சந்தர்ப்பம் கொடுங்க.
அமெரிக்காக சில பேரை நான் கேட்க
எல்லோரும் எல்லோரும் அமருங்கள், எல்லோரும் அமருங்கள். இங்கே நான் சொன்னது போல இங்கே ஒன்றும் தப்பித்து போற முயற்சி கிடையாது. அவர் இருப்பார். உங்களுடைய எல்லா கேள்விகளுக்கும் அவர் பேச சொல்லுவார். நிகழ்ச்சியை முடித்த பிறகு நாங்கள் பேசலாம் என்று தான் சொல்லுவோம். நிகழ்ச்சியை முடித்த பிறகு எல்லோரும் அமருங்கள். முதலில் இருக்க சொல்லுங்க. முதலில் எல்லோரும் அமருங்கள். அதாவது செல்வம் ஏனைய அனைவரும் பேசுவது இருக்கைகளில் அமருங்கள்.
வணக்கம். இப்ப இது வந்து கோதாசன் ஐயா, கோதாசன் ஐயா தயவு செய்து இங்க வாங்க பிளீஸ். உங்களோட புறாகாலம் பழகி வந்திருக்கிறோம், உங்களை மதிச்சு இங்க வந்திருக்கிறோம். தயவு செய்து
அடுத்த போராளி.
அது யாரும் மறந்ததே தெரியும். வாருங்கள். நான் சொல்ல வாரது என்ன சொன்னா, ஊடகம் தான் உங்களை மன தெரியல. ஒரு இளைய சமுதாயத்தை, ஒரு இளையோரை கொண்டு நீங்கள் ஒரு குழு ஒன்றை தெரிவு செய்து தமிழரசு கட்சிக்கான கிளை ஒன்று தயவு செய்து நீங்கள் இங்கே ஆரம்பிக்க வேண்டும். தமிழரசு கட்சின்னு சொல்லி நாங்கள் கேள்விப்படுற யாக்கள் யாருமே கேம்ப் பண்ணி வந்துறீங்க, யாக்கள் யாருமே இன்றைக்கு இந்த கூட்டத்தில் இல்லை. ஆனால் நீங்க ரெண்டு பேரும் முக்கியமானவர்கள் வந்திருக்கிறீங்க. உங்களை மதிச்சு இவ்வளவு மக்கள் வந்திருக்கிறோம், ஊடகங்கள் வந்திருக்கிறோம். தயவு செய்து இதனால் அப்படி ஒன்று நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும் என்றதை நாங்கள் கேட்டுக்கொள்வோம். உங்களுக்கு உள்ள பிரச்சனைகளை விடுங்க. நேற்று கூட்டமைப்பின் பேரால ஒரு தேநீர் விருந்து நடந்திருக்குது. அதுக்கு நீங்கள் இவரை அழைத்துட்டு போயில்லை. என்ன ஏன் நடக்குது? மேலும் மேலும் என்ன நடந்தது? கூட்டமைப்பின் பேரால கூட்டமைப்புன்றால முதலாவது மக்களுக்கு ஞாபகம் வருது திருவாளர் ஸ்ரீதரன் எம்பி அவர்கள். பாராளுமன்றத்திலும் சரி எங்கேயும் சரி உரத்து குரல் கொடுத்தார். ஆனா கூட்டமைப்பின் கிளைன்னு சொல்லி இங்கே ஒரு கிளையை போல் வச்சுக்கிறீங்க, அழிஞ்சிட்டுதோ இருக்கோ தெரியல. எல்லாரும் தேநீர் விருந்து பத்து பேரோட நடக்குது. ஏன் அவரை கூட்டிட்டு போக முடியாது உங்களால்? நீங்க கலந்து கொண்டிருக்கிறீங்க. சரி, அவையில விடுங்க. அவையில காலம் முடிஞ்சது. நான் சொல்றேன், நான் நான் கொடுங்க, அவருக்கு பதில் தர வேணும். இல்ல, கட்சி ஆரம்பிக்கப்படுமா இல்லையான்றது வேணும் பதில் பிளீஸ்.
தயவு செய்து தயவு செய்து அனைவரும் அமைதியாக இருங்கள். இங்கே ஒரு குழப்பமும் இல்லை, ஒரு குழப்பமும் கிடையாது.
குழப்பம் இல்ல, இது வந்து கருத்து தான். தமிழரசு கட்சியின் வளர்ச்சி சார்ந்த கருத்து.
கேட்கப்பட்ட கேள்விக்கு விடை சொல்லப்படும். தயவு அமைதியாக இருங்கள் எல்லோரும்.
எஸ், பதில் தரணும். இப்ப தமிழரசு கட்சி கிளை ஆரம்பிக்கப்படுமா இல்லையான்றது வேணும். இன்னொரு கூட்டத்துக்கு நாங்க வர வர வேணும் வேண்டாம்.
கேட்கப்பட்ட கேள்வி, இங்கே தமிழரசு கட்சிக்கான ஒரு கிளையை இந்த இங்கே இந்த இடத்திலே உருவாக்கி செல்லுங்கள். நீங்கள் தமிழரசு கட்சியிலே பொறுப்பு வாய்ந்த தலைவர் செயலாளர், உங்களுக்கு அந்த அதிகாரம் இருக்கிறது. இந்த இடத்திலே கனடாவுக்கான ஒரு கிளையை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்ற கோரிக்கை இப்பொழுது இங்கே செய்தி பத்திரிகை குணா கொடுத்திருக்கின்றார். அதான் கேள்வி.
எல்லோருக்கும் வணக்கம். நான் தயவு செய்து அமருங்கள். நாங்களும் உங்களோட உள்ளாக்கள் தான், உங்களோட சகோதரர்கள், உங்களோட பிள்ளைகள். நாங்கள் உங்களோட நாங்கள் இங்கே நீங்கள் யாரும் இதில் கோபமா விரோதமா இல்லை. நீங்கள் சில கோரிக்கை முன்வைக்கிறீர்கள். உங்களுடைய மனசில் இருக்கிற எண்ணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்றீங்க. அது நியாயமானது. உங்களுடைய எண்ணங்கள் நியாயமானது. அதை நாங்கள் யாரும் நிராகரிக்கிறோம். இலங்கை தமிழரசு கட்சி என்பது தன்னுடைய அரசியல் அமைப்பு விதிகளின் பிரகாரம் இலங்கைக்குள்ள மட்டும்தான் இயங்கலாம். வெளிநாடுகளில் இயங்குறதுக்கு இன்னும் அந்த கட்சி யாப்புல திருத்தங்கள் கொண்டு வருகிறது.
நாங்கள் புதிய ஜாப்பு வரை கொண்டு செய்யப்பட்டது. அண்ணன் கோதாசன் அதில் மிக முக்கியமான பங்கை வகித்திருந்தவர். அந்த ஜாப்பில் புதிய வரைவில வெளிநாட்டில் கிளைகள் எவ்வாறு ஆரம்பிக்கப்படுறது, அதுக்குரிய அங்கீகாரங்கள் எழுதப்பட்டது. ஆனால் இன்னும் எங்களுடைய கட்சியின் பொதுச் சபையில அந்த அங்கீகாரம் பெறப்படவில்லை. ஆனால் ஒரு தமிழரசு கட்சி கிளையை ஆரம்பிப்பதற்கான சந்தர்ப்பம் வெகு விரைவில் உங்களுக்கு நாங்கள் தருவோம். நீங்கள் அந்த நம்பிக்கை கொள்ளுங்கள். நீங்கள் ஒன்றும் தயங்க வேண்டாம். வேற இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லலாம். நீங்கள் வீட்டு சின்னத்துல ஒரு வேற ஒரு சரட்டியை நீங்க உருவாக்கலாம். உங்களோட சிம்போலா வீட்டை வச்சிருக்கலாம். அது நீங்க கட்சிக்கு அனுமதி எடுக்கணும் வேண்டி இல்லையா? இப்ப நான் நீங்க சொல்றது விளங்க நினைக்கிறேன். இப்ப நீங்கள் ஒரு ஒரு திருவண்ணாமலையில பத்து பேருக்கு வீடு கட்டி கொடுக்கப்படுது. இப்ப உங்களுக்கு ஒரு சரட்டி தேவை. நீங்க அந்த சர ஒரு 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 தொண்டு நிறுவனம் தேவை. அந்த தொண்டு நிறுவனத்தை நீங்கள் வீட்டு சிம்போலோட இப்ப ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு நீங்க கட்சிக்கு அனுமதி எடுக்க தேவையில்லை, கட்சிக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. ஆனா நீங்க ஒரு நிர்வாக நடைமுறைகள் அதை வச்சிருந்தால் நாங்கள் திருவண்ணாமலை நீதிமன்றம் அதோட இந்த வழக்கு முடியும் என்று நான் சொல்ல இல்லை. சில வேளைகளில் அது இன்னும் ஒரு ரெண்டு தரமோ மூன்று தரமோ இல்லை ஆனி ஆடி மாதம் வரை கூட போகலாம். ஏன்னா வழக்கை போட்டவர்களும் போடுவித்தவர்களும் இந்த வழக்கை முடிவுக்கு கொண்டு வர்ற மனநிலையிலே இப்ப இல்லை. ஆனால் அது நடந்தால் அந்த கட்சியினுடைய பொறுப்பு தலைவராக நானும் செயலாளராக அண்ணன் கோதாசன் தான் இருப்போம். உங்களுக்குரிய அந்த சந்தர்ப்பத்தை மீண்டும் நாங்கள் இங்கேயே தேடி வந்து அதை செய்தருவோம் என்ற உறுதிமொழியை நான் தருவேன்.